ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. குழந்தைத்தனமும் குதூகலமும் கொண்ட அறிவு சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதமானது உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசியிலேருந்து 8ஆம் பாவம் சொல்லக்கூடிய மகரத்தில் இருக்கிறார், ப்ளஸ் சூரியனோடு சேர்ந்து. அதே போல் உங்கள் ராசிலேருந்து 7ஆம் பாவத்தில் செவ்வாயும் ப்ளஸ் சுக்கிரனும் இருக்காங்க. சரிங்களா? அப்போது இந்த மாத பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதனுடைய எந்த கோள்கள் சேர்ந்துருக்கோ, எந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கோ அதோடைய தன்மையை தான் பிரதிபலிக்கும், அந்த எண்ணங்களை கொடுக்கும் உங்களுக்கு. அதான் மாத பலன்கள். சரிங்களா? அப்போ இந்த உங்கள் ராசிநாதன் என்ன பண்ணுறார்? 8ஆம் பாவத்துக்கு போகிறார். 8ஆம் பாவத்தில் இப்போ சூரியனோட இருக்கிறார். அப்போது நம்முடைய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மிதுனாசினருக்கு தான் தெரியும், போன 2.5 வருஷத்தில் பாடுபட்டிருக்கீங்க. கணவன் மனைவி வந்தால் பிரிஞ்சிருப்பீங்க. உடல் உபாதைகள் சில பேருக்கு வந்திருக்கும். சில பேர் இப்போ 2.5 வருஷம் படாத பாடுபட்டு அடிச்சு என்ன வாழ்க்கைனா என்ன, சொந்த பந்தம்னா என்ன, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் லாபம் திடீர் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையப்போகுது. ஏன்னா உங்களுக்கு 7ல செவ்வாய் சுக்கிரன் நினைவு இருக்குது. அப்போ யார் யாரெல்லாம் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புன்னு இந்த மாதம் பெற்றுத்தரும். அதே போல் ராசிநாதன் 8ல் இருக்கிறார், ப்ளஸ் சூரியனோட இருக்கிறார். திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் அரசாங்கம் மூலமாக அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் தீரும். அரசு சார்ந்த விஷயத்தில் எதுவும் உங்களுக்கு வில்லங்க இருக்குது, அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய தன்மையை இந்த இது கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த பத்திரப்பதிவில் யாருக்கு வில்லங்க இருக்கோ அவங்க, அதே போல் அரசு நிலத்தை ஆக்கிரமிக்குது, இப்போலாம் பார்த்துருப்பீங்க, வீடை இடிச்சிட்டாங்க, புறமுகத்தில் இருந்த வீடை இடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கண்டிப்பாக அது என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டாக முடியக்கூடிய தன்மை கொடுக்கும். அப்படி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரும்பொழுது அந்த வீடு அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏன்னா மாற்றிடம் கொடுப்பாங்க, இல்லை மாற்றாக கட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்கக்கூடியதான் நம்ம 8ஆம் பாவம் சொல்லக்கூடிய அரசாங்கம் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம். அதே போல் 7ல செவ்வாய் சுக்கிர இணைவு கண்டிப்பாக இடம் சார்ந்து, வீடு சார்ந்து, மண்மனை சார்ந்து ஒரு யோகம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், வாடகை வீட்டில் உங்களுக்கு சொந்தமாக குடியேறக்கூடிய தன்மை, இல்லை இருக்கிற வீட்டையே வாடகை வீட்டையே சொந்தமாக வாங்கக்கூடிய தன்மை, இல்லை ஒரு இடம் வாங்கி போட்டு அதுக்கு வீடு கட்டுவோம் அப்படிங்கிற நினைச்சி உங்களுக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி தன்மை அந்த மாதம் உண்டு. அதே போல் உங்களுக்கு 9ல சனி, சரிங்களா? அதே போல் 9ல சனி இருக்கும்போது கண்டிப்பாக வர வேண்டிய காசு பணம் வரலையே அப்படின்னு நினச்சிட்டு உங்களுக்கு, ஏன்னா 9ல சனி பகவான் இருக்கும்பொழுது நம்ம கொஞ்சம் பாக்கியத்தை தடை பண்ணுவார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை பார்த்தீங்கன்னா 7ல செவ்வாய் சுக்கிரன் இருக்கும்பொழுது காசு பண விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய இதாக சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணம், எதிர்பார்த்திருந்த ஒரு லோனு, எதிர்பார்த்திருந்த ஒரு உதவி பெண்களால், சகோதர வழியில், மாமா வழியில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ல் ராகு, 11ல குரு பகவான் இருக்கார். 11ல குரு இருக்கும்போது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் யார் யாருக்கெல்லாம் அந்த மிதுனாசி அன்பர்கள் திருமண வயதை ஒட்டக்கூடிய யார் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த 7.5 சனியில் அதுவும் இந்த அஷ்டம சனி காலத்தில் பாடுபட்டிருப்பீங்க 2.5 வருஷம்.
கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வருதுங்க. யாராக இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடி வரும். அதே போல் யாருக்கெல்லாம் பெண்கால பிரச்சனை, பெண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்குலாம் உங்களுக்கு முடிவு காலம் வந்துருச்சு. அதாவது சாதகம் முடியக்கூடிய காலத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் அந்த அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க, அதுலேருந்து மீளக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் எண்ணியதெல்லாம் ஈடக்கூடிய மாதமாக உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய மாதமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வரும். சரிங்களா? அதே போல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த கடன், லோனு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அது மூலமாக கடன் அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் உத்தியோகத்தை இழந்தவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு 5க்கு 6 கூடியவரை வந்து ஒன்றா இருக்காங்க. 5ஆம் அதிபதியான சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 6ஆம் பகவானும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒன்றா இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை, புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். அதே போல் கண்டிப்பாக மேக்சிமம் 100க்கு 80% வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்ல நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதம் கிளம்பிடுவீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அடித்து சொல்கிறேன், 80% வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பிழைப்புக்காக, உத்தியோகத்துக்காக செல்லக்கூடிய விரும்பக்கூடிய அனைத்து இந்த மிதுனாசி என்பது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதம் விசா வந்து நீங்கள் கண்டிப்பாக போயிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் ஒரு 7-8 தேதிக்கு மேலே கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலமோ கண்டிப்பாக செல்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? அதில் 10ல் ராகு இருக்கும்போது தொழிலில் இருந்து அந்த போட்டி பொறாமைகள் தீரும். அதே போல் முன்பின் தெரியாதவங்க உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? அதில் அந்த மிதுனாசி என்பர்களே, பிப்ரவரி மாதம் நீங்கள் என்ன நினச்சாலும் செய்யலாம். சரிங்களா? ஆனால் தேவையில்லாத பிரச்சனைகளை போகக்கூடாது, தேவையில்லாத விஷயத்தில் தலையிடக்கூடாது. இதுதான் எச்சரிக்கை. சரிங்களா? ஏன்னா நான் நல்லது சொல்லும் போதும் சரி எச்சரிக்கை சொல்ல வேண்டிய கடமை எனக்கும் இருக்குது. சரிங்களா? அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் தலையிட வேண்டாம். யாருக்கும் நீங்கள் போயிட்டு என்ன பண்ண சமாதானம் செய்ய போறேன்னு சொல்லி போனீங்கன்னா பழி உங்கள் மேலே விழுந்துரும். அதனால் அந்த விஷயத்தை செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லலாம். கடன் மணி இந்த பிரச்சனைகள் தீரும். இடம் வாங்குறது ஏதோ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் மிதுனாசி எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நடக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கு இடம் வாங்குவீங்க, ஒருத்தங்க வெளிநாடு போவீங்க, ஒருத்தர் வந்து கணவன் மனைவி பிரச்சனை தீரும், ஒருத்தவங்களுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும், ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனாசி என்பவர்களுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்க சேர்ந்துருவாங்க. சிலவங்களுக்கு டைவர்ஸ் ஆகிருப்பாங்க, திருமணம். இது மாதிரி நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் எல்லா ராசிக்கும் நடக்காது. மிதுனாசி என்பவர்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக இந்த மிதுனாசி என்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அனைத்துமே நடக்கும். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சொல்ல அனைத்து நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக போயிடுவீங்க. உங்களுக்கு வேலை இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் பணங்காசு இருந்த இந்த முறை தீரும். சரிங்களா? குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும் இந்த மாதம். சரிங்க? அனைத்தையுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க, உங்கள் ராசிநாதனையும் பார்த்துக்கோங்க. நல்லா வலுவாக இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். முதல்ல அதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.